மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே வணக்கம். எங்களுடைய சேலம் மாநகராட்சி சூரமங்கலம் மண்டலம் என்பது ரொம்ப வருஷமாக அது நகராட்சியாக இருக்கும்போது இருந்து அங்கே ஒரு அலுவலகம் இயங்கி வருகிறது. அந்த அலுவலகத்தை இப்போ சத்திரம் பகுதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதுக்காக மக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அழைப்படுத்திருந்தோம். அப்போ பொறுத்த வரைக்கும் நகராட்சி நிர்வாகத்துடைய அமைச்சர் அந்த இடத்துல நாங்கள் உறுதியாக புதிய கட்டடம் கட்டித்தரேன்னு சொன்னார். மாண்புமிகு எங்களுடைய மாவட்ட அமைச்சரான சுற்றுலாத்துறை அமைச்சரான ராஜேந்திரன் அவர்களும் நான் அமைச்சர்கிட்ட பேசி நிதி வாங்கி அந்த கட்டடத்தை கட்டித்தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த பணி எப்பொழுது துவங்கப்படும் என்பதை அறிய விரும்புகிறேன். அதனால மக்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டு இல்ல கேள்வி அவ்வளவுதானே, கட்டி தருவாங்க.
மிகப்பெரிய ஆளா இன்ன.
அவர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் இதை சபையிலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்கிறார். அந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்திருக்கிறது. அலுவலகத்தை மாற்றி வைத்துவிட்டு இந்த இடத்திலே புதிய கட்டிடம் கட்டப்பட வேண்டும் என்று மாநகராட்சியின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு அவருடைய தொகுதியிலிருந்து ராஜேந்திரன் தொகுதிக்கு அந்த மாண்பு உறுப்பு அமைச்சருடைய தொகுதிக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. அது அவருக்கு சொன்னார், அங்கேயும் இருக்கும், உங்களுக்கு வேண்டுமானால் அந்த நாங்கள் கட்டித் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அவர் உடனே கட்டு அப்படின்னு சொல்கிறார். எனவே விரைவில் அதை பற்றி ஆய்ந்து.